Kadakarasi. கடகராசிக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். kadakarasi. கடகராசிக்கு காரர்கள் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வந்து யாராவது இவங்க கிட்ட சண்டை போட்டாங்கன்னா திருப்பி சண்டை போட மாட்டாங்க. ஆனால் ஒரு வார்த்தை சொன்னாலும் நச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா யார்கிட்டயுமே வந்து ஒரு விவாதம் பண்ணாம விவாதம் பண்ணாமே ஜெயிக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அன்பானவர்கள். அதுக்கேற்ற மாதிரி ஒருத்தவங்க கிட்ட வந்து தாழ்ந்து போனோம்னாலும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தாழ்ந்து போகக்கூடியவர்களும் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. கடகராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்னு ஓடிட்டே இருப்பாங்க. அது வீட்டு வேலையா இருந்தாலும் சரி, வெளி வேலையா இருந்தாலும் சரி, கம்பெனி வேலையா இருந்தாலும் சரி, எந்த வேலையா இருந்தாலும் சரி, அவங்க வந்து வேலை தான் ஃபர்ஸ்ட்னு சொல்லிட்டு வேலைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி வீடை சுத்தபத்தமா வச்சுக்கக்கூடியவங்களும் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து ஒருத்தவங்க மேல பாசம் வச்சாங்களோ அதே அளவுக்கு வெறுக்கக்கூடியவர்களும் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி நம்ம இப்ப பார்க்கலாம். அதாவது நல்லாவே நான் நார்மலாவே பார்த்தீங்கன்னா kadakam த்துல வந்து சந்திர பகவான் வந்து அவருடைய அதிபதியா இருக்காரு கடகராசியில. அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுல வந்து செவ்வாய் கேது சேர்க்கை பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் சூரியன் வீட்டுல செவ்வாய் கேது சேர்க்கை நடந்திருக்கு. ஸோ ரெண்டுல வந்து வாக்குஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால, அதாவது இவங்க வந்து மற்றவங்க கிட்ட வந்து என்ன பேசினாலுமே கொஞ்சம் கடுமையா பேசுறதுக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இந்த மாதம் அவங்களுக்கு அமைச்சு கொடுத்துரும். ஸோ அதனால யார்கிட்ட பேசினாலும் ஜாக்கிரதையா பேசுறது நல்லது. கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, பார்த்து விட்டு கொடுத்து பேசுறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத சங்கடங்களை ஏற்படுத்தி விட்டுடும். ஏற்கனவே நீங்க நார்மலாவே வந்து நிறைய கடகராசிக்காரர்கள் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கும். ஏன்னா அஷ்டம சனியில உங்ககிட்ட இருந்து எல்லாரையுமே, அதாவது யாரா இருந்தாலும் சரி, அது உறவினர்களா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, இல்லை எந்த விதத்துல இருந்தாலும் சரி, உங்களை விட்டு வந்து அவங்கள ஒரு படி தள்ளி வச்சுதான் இருக்கும். ஏன்னா அந்த அஷ்டம சனி பாத்தீங்கன்னா உங்களை அந்த அளவுக்கு படாத பாடுபட்டுருச்சு. உடம்பு ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சவங்கன்னு பாத்தீங்கன்னா கடகராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. கடகராசிக்காரர்கள் வந்து அதே மாதிரி உடல் நிலையிலையும் பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. பட் அந்த சந்திச்ச பிரச்சனைகளுக்கு வந்து, அதாவது உடம்பு ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு கணக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. அதாவது நீங்க இப்போ எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாலுமே அதுக்கான சொல்யூஷன் வந்து உடனே கிடைக்க போகுது. இவ்வளவு நாட்களா கிரக சேர்க்கைகள் சரியில்லாததுனாலதான் உடம்பு ரீதியான பிரச்சனைகளுக்கு நீங்க மருத்துவ மருந்து எடுத்தாலுமே அது உங்களுக்கு கை கொடுக்காம தள்ளிட்டே போயிடுச்சு. பட் இப்போ நீங்க எடுக்கிற அந்த மாத்திரை மருந்து எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுக்க போகுது. அதே மாதிரி இந்த கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை வரத்துக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால ஐ டெஸ்ட் வந்து பண்ணிட்டு வந்துருங்க ஒரு தடவை போயிட்டு. எந்த யார் கடகராசிக்காரங்களா இருந்தாலும் ஐ டெஸ்ட் பண்றது ரொம்பவும் நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் பாவத்துல குரு புதன் சேர்க்கை இருக்கிறதுனால, அதாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜு, ஏ ஏசி, வாஷிங் மிஷின் இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற எலக்ட்ரானிக் பொருட்கள் எல்லாமே ஏதாவது ஒரு வேலை வைக்கும் உங்களுக்கு. வேலை வைக்கும் மீன்ஸ் ஏதாவது பழுதடைஞ்சு உங்களுக்கு செலவு வைக்க போகுது. ஸோ அதனால விரைய செலவு அதிகம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருப்பதால கொஞ்சம் பைசாக்களை, அதாவது உங்க காசை வந்து கொஞ்சம் பார்த்து செலவழிங்க. அவசரப்பட்டு இது அது அதுன்ட்டு ஆடம்பர செலவு பண்ணாம கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணீங்கன்னா இந்த மாதத்துல இருந்து அந்த விரயத்துல இருந்து கொஞ்சம் தப்பிக்கலாம்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில்ல வந்து புதுசா ஏதாவது தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதம் பண்ணாம ஒரு அடுத்த மாதம் பண்றது உங்களுக்கு சிறப்பை தரும். நிறைய கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா மனக்குழப்பம் அதிகமா இருந்துட்டு இருக்கும். பட் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அந்த குழப்பத்துல இருந்து ஒரு விடுபடக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையுது. ஸோ அந்த தெளிவுன்ற வந்து ஒரு விஷயம் பிறக்கும். ஏதாவது ரெண்டுல வந்து கேது இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த வாக்குஸ்தானத்துல வந்து ஒரு மெச்சூரிட்டியை கொடுப்பாரு. நிறைய கடகராசிக்காரர்கள் வந்து மெச்சூரிட்டியே இல்லாம எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு ஆஹ் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு அந்த மாதிரி இருந்திருப்பாங்க. பட் இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைகளும் பாத்தீங்கன்னா மெச்சூரிட்டியா இது தப்பா இது சரியான்றத அலசி ஆராயக்கூடிய அந்த ஒரு தன்மையை கடகராசிக்காரர்களுக்கு இந்த கேது பகவான் கண்டிப்பா அவங்களுக்கு கொடுத்திருக்காரு. ஸோ அதனால எந்த விஷயமா இருந்தாலும் அதை வந்து நல்லா வந்து இது தப்பு அது சரின்றது உணரக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையை கடகராசிக்கு கொடுத்ததுனால எதுவுமே சுலபமா ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கடகராசிக்கு உண்டாகுது. கடகராசிக்கான பரிகாரம், கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து அவங்களுடைய அதிபதியா இருக்கிறதுனால நீர் ராசி இருக்காரு. ஸோ அதனால இவங்க யாருக்காவது அன்னதானம் கொடுத்தா நீர் சம்பந்தப்பட்ட, அதாவது ஆஹ் வாட்டர் பாட்டில் கொடுக்கறது, நீர் பந்தல் வைக்கிறது, மோர் பந்தல் வைக்கிறது, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி குளத்துல இருக்கிற ஆத்துல இருக்கிற மீன்களுக்கு உங்க கையில வந்து பொறி கிடைச்சாலும் போடுங்க. இல்லை இந்த வந்து அரிசி எடுத்துட்டு போயிட்டு போடுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரத்துக்கான ஒரு சூழ்நிலை கண்டிப்பா உருவாக்கி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சக்சஸ் ஆவீங்க.